வணக்கம் உறவுகளே. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய உறவாக வந்து எங்களுடைய யூடியூப்பால் வந்த ஒரு அக்கா வீட்டை தான் இன்றைக்கு குடியூரலுக்காக வந்து நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது மாடியில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்களா, சின்ன எல்லாருமே குளிக்கக்கூடிய ஸ்விங் கட்டியிருக்கணும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, எப்படி அழகாக கட்டியிருக்கிறோம்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சீனரி சூப்பராக இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே இந்த ஆயுத சாமான் எல்லாம் இருக்குது மக்களே. அதில் நாங்கள் வந்து இதில் உங்களுக்கு கார்ட்டூன் பண்ணுறதுக்காக இது ஒரு சின்ன கட்டிங் உங்களுக்கு செய்வோம்னு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்வர் ஃபிட்டிங் பார்த்தீங்களா, இப்படி அழகாக எல்லாம் செய்திருக்கணும்னு சொல்லி சூப்பராக இருக்குது. இன்றைக்கு வந்து இதை வந்த இடத்துல எனக்கு இப்படி ஒரு அழகான இடத்துல ஒரு சின்ன கட்டிங் போடணும்னு தான் நான் ஆசைப்பட்டு சொல்கிறதுக்காக வந்து நிற்கிறோம். இதில் இந்த வீடை உங்களுக்கு கண்டிப்பாக நான் எடுத்து போடுவேன். இப்போ வந்து கன கன உறவுகள் எல்லாம் இருக்கிறோம் அங்கே கீழே சாப்பிட்டு கொண்டு. அதனால் நாங்கள் இதில் வந்து மேலே கொஞ்சம் கீழே வந்து ஒரு பாட்டு போட்டிருக்கிறதால சின்ன ஒரு சவுண்டு வரக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அதை சமாளித்து கொண்டு பாருங்க. ஓகே உறவுகளே, இன்றைக்கு என்ன சாப்பாடு உங்களுக்கு செய்து காட்ட போகிறோன்னு சொன்னால் ரோல் தான் செய்து காட்ட போகிறோம். அதாவது சிக்கன் றோல். சிக்கன் ரோல்ஸ் எப்படி செய்கிறேன்னு சொல்லி நீங்கள் பாருங்க, அழகாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி பார்த்து செய்யுங்க. ஓகே மக்களே, யாராவது எங்களோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோடைய அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணுங்க. எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, 2.5 சுண்டு கணக்கில் 2.5 சுண்டு கோதுமை மாடுதுக்கும் பச்சைமா. இதை வந்து நாங்கள் நல்ல வடிவாக அரிச்சு எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக அரிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு இது உப்பை போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பை போட்டுட்டு வடிவாக கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் தண்ணி ஊற்றி குழைச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு நல்லா ரொட்டி பதத்துக்கு குழைச்சி எடுக்கணும். ரோலுக்கு அப்போ தான் எங்களுக்கு அந்த நல்ல இதமாக நாங்கள் உருட்டி போட்டு ரோல் உருட்ட எங்களுக்கு சரியான பதத்துக்கு நீங்கள் மாவை குழைச்செடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பெல்லாம் கலந்துட்டேன். தண்ணியை அளவாக ஊற்றி, இப்போ வெறும் பச்சை தண்ணி தான். சில பேர் மெல்லிய சுடு தண்ணியில் குழைச்செடுக்கிறவியல். நான் வந்து கூடுதலாக பச்சை தண்ணி தான் குழைச்செடுக்கிறேன்னா வடிவாக காணாட்டா நீங்கள் ரொட்டி பதத்துக்கு குழைச்செடுங்கோ. பாருங்கோ, இந்த மாதிரி வடிவாக நைஸாக குழைச்செடுத்தீங்கன்னு சொன்னால் தான் எங்களுக்கு இப்போ அந்த வட்டமாக எடுத்து நாங்கள் ரொட்டியை இழுத்தெடுத்து தான் அப்புறம் நாங்கள் கறியை வச்சு ரோல் மாதிரி சுற்றி எடுக்க வேணும். பாருங்கோ, வடிவாக நான் இதை குழைச்சி எடுத்து போட்டு காட்டுறேன். இதுக்குள்ளே வந்து இனிமே நாங்கள் குழைச்சி போட்டு இப்போ எண்ணெய் விட்டு அடிச்செடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு மேலால கொஞ்சமாக எண்ணெயை விட்டு கொள்ளுவோம்.
எண்ணெயை போட்டுட்டு வட்டிவா இதை இந்த ஒட்டாததுக்காக தான் இந்த எண்ணெய் விடுறது. இதை வந்து கிண நேரம் ஊறப்பட தேவையில்லை. இப்படியே நாங்களும் அந்த கறியை ஏற்பாடு பண்ண மட்டும் இது அப்படியே கிடந்து ஊறட்டுக்கும். ஊற நாங்கள் வந்து கொஞ்சத்தால இந்த ரவுண்ட் இந்த ரோலுக்கு ஏற்ற சைஸ் ரவுண்ட் எடுத்து போட்டு நாங்கள் அதை கொஞ்ச நேரம் வச்சுட்டு நாங்கள் ரோலை சுற்றி கொள்ளலாம். இப்போ வந்து இது மூடி இருக்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் கறிக்கு தேவையான பொருளை பார்ப்போம் வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். இங்கால பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு கோழி இறைச்சியில தான் இன்றைக்கு கறி வச்சு ரோல் செய்ய போகிறேன். இப்போ வந்து பாருங்க, சிக்கன் எடுத்துருக்கிறேன். இந்த அளவு எடுத்து இதுக்கு வந்து நல்லா வடிவாக மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் அடுப்பில் வச்சு அவிய வச்சிருக்கேன். அவிச்சு போட்டு நீங்கள் ரோல் செஞ்சீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கடுமையாக எல்லாம் பொரிச்சு கிரிச்சு அந்த உரமாக இருக்காது. ரோல்ஸ் வந்து உங்களுக்கு சாப்பிட நல்ல ஒரு இதாக இருக்குது. அவிச்சு வைக்க வேணும். பாருங்க, நல்ல வடிவாக எல்லாம் அவிச்சு வச்சுட்டேன் ரெடியாக. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட்டு கொஞ்சம் போட போகிறேன். நல்லா இந்த மாதிரிக்கு சீவி வச்சுக்க, நீங்கள் போடாமலும் விட்டுக்கொள்ளலாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா, ஒரு பெரிய ஒரு உருளைக்கிழங்கு நான் வடிவாக அவிச்சு வச்சிருக்கேன். இதை இனிமே மசிச்சு தான் எடுக்க போகிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பம்பா வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து ரோல்ஸ் துவைக்கிறதுக்காக 2 முட்டை அடித்து வச்சிருக்கிறேன். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஸ்க்கு தூள் எடுத்துருக்கிறேன். அப்புறம் நாங்கள் இருக்கிற துவைச்சா அங்கே ரஸ்க்கு தூளில் போட்டு எடுக்கிறதுக்காக. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை வெட்டி வச்சுக்கணும், உங்களுக்கு தேவையான எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து பச்சை மிளகாய். அடுத்தது வந்து இது தனி மிளகாய் தூள், நல்ல ஒரு இதுக்கு வேணும் உங்களுக்கு கலருக்கு நல்ல உரைப்புக்கும் தேவை. இது மிளகு சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து உப்பு. இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருள். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அம்மா எல்லாம் குழைச்சி காட்டினான் தானே, அதெல்லாம் உருளை எடுத்து வச்சுட்டேன் ரெடியா. பார்த்தீங்களா? இப்போ இங்கால வந்து இதை மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், நான் ஒரு கிண நாளாக வேணும், என்னோட இருக்குது அடுப்பு, எத்தனையோ அடுப்பு இருக்குது, இப்படி ஒரு சின்ன ஒரு சிங்கிள் அடுப்பு ஒன்று வேண்டணுமென்று ஆசை ஒரு மாதிரி வேண்டியாச்சு. இன்றைய வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைய தான் புதுசாக நான் ரோல் செய்ய போகிறேன் இதில். இப்போ வந்து நாங்கள் ரோல் செய்கிறதுக்காக ஒரு சட்டியை வச்சுக்கொள்கிறேன். சட்டியை வச்சுட்டு அடுப்பை நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். போட்டாச்சு. இப்போ வந்து இந்த சட்டி காயட்டுக்கு நாங்கள் எண்ணெயை விட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து சட்டி காஞ்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். கிணக்கு எண்ணெய் தேவையில்லை, ஓரளவாக விட்டுக்கொள்ளுவோம். என்னென்னு சொன்னால் இது தாளிக்கிறதுக்கு தான். இப்போ வந்து அது கொதிக்கட்டுக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் கொதிச்சுடுது. இப்போ வந்து நான் வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். இது வந்து வெங்காயம் வந்து நல்லா கருவை பொறிக்கக்கூடாது, ஒரு அரை திட்டம் எங்களுக்கு வேகினா காணும். அந்த இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து உருளைக்கிழங்க மசிக்க போகிறேன். உருளைக்கிழங்கு மசிச்சா தான் எங்களுக்கு நல்ல ஒரு இதமாக வரும். மசிச்சு போட்டு போட்டோம்னு சொன்னால் அந்த கட்டி கட்டியாக இருக்காது. இதனால் ஓரளவில் மசிப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த பதம் காணும். இதுக்குள்ளே வந்து இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, பச்சை மிளகாய் உங்களுக்கு அளவாக போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து கருவேப்பிலை போட்டுக்கொள்கிறேன். இந்த ரச்சி ரோலுகளுக்கு நீங்கள் கடுகு பெருஞ்சீரகம் எல்லாம் நான் போடுறது இல்லை, நீங்கள் தேவைன்னு சொன்னால் போட்டுக்கொள்ளுங்க. அதற்கு போடணும் மண்டி இல்லை.
இந்த கட்டில் வச்சு நான் இறைச்சியை கொட்டிக்கொள்கிறேன். இறைச்சி வந்து இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் வேக வேணும். இந்த எண்ணெயோட கொஞ்சம் வேகினா தான் எங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை தரும். இதுக்குள்ளே நீங்கள் எண்ணெய் காணாட்டா இந்த கட்டு நீங்கள் சொட்டு எண்ணெயை மேலால் விட்டுக்கொள்ளுங்க. எனக்கு காணாது, ஒரு சொட்டாக விட்டுக்கொள்கிறேன். அடுப்பை வந்து தனிச்சு வச்சிடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன் திருப்பியும். ஓகே, இது வந்து வடிவா ஒரு சொட்டுக்கு வதங்கட்டுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த இறைச்சி வந்து நல்லா வேகினது காணும். முருகினால் நாங்கள் அந்த ரோல்ஸை வந்து வந்து சப்பி சப்பி தான் சாப்பிட வேண்டி வரும். அதான் நான் அதை அவிச்சு வைக்கிறேன். பாருங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி கறி வச்சு கொள்ளுவினா நான் இப்படி எனக்கு தெரிஞ்ச அளவில் இப்படி தான் நான் கறி வச்சு சாப்பிட்றேன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கட்டு வச்சு நான் கேரட்டை போட்டுக்கொள்கிறேன். கேரட்டும் கொஞ்சம் வேகினா தான் எங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை தரும். பாருங்க, போட்டுட்டேன். நீங்கள் கேரட்டை போடாமலும் விட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து இதையும் வடிவாக வதக்கி கொள்ளுவோம். பார்த்தீங்க, தண்ணி சத்தக்கூடாது. பாருங்க, பார்த்தீங்களன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும் நல்ல வடிவாக வேகிட்டுது. இந்த கட்டு வச்சு நான் உருளைக்கிழங்க போட்டுக்கொள்கிறேன். இந்த பார்த்தீங்களா, நல்லா அவிஞ்சிருக்க வேணும் உருளைக்கிழங்கு. அதுவும் கரண்டி அளவில் அதான் நல்லா அவிஞ்சிருக்க வேணும். பார்த்தீங்களா, பார்த்தீங்களா, அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு நீங்கள் கறியாக்க வேணும். இது ஒருக்கா வடிவா இதோட சேர்ற மாதிரி மசிச்சு விட வேணும். இப்போ வந்து இதுக்குள்ள தேவையான அளவு உப்பு போட போகிறேன். நான் ஏற்கனவே சிக்கனுக்கு உப்பு போட்டு தான் அவிச்சேன் நான். இப்போ இதுக்கேற்ற மாதிரி உருளைக்கிழங்குகள் இந்த இதுகளுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்வோம். உப்பு உங்களுக்கு காணும். தனி மிளகாய் தூள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. தனி மிளகாய் தூள். அடுத்தது வந்து இது மிளகு சீரகம், அதுவும் கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். ஓகே, இவ்வளவு தான். இதை வந்து நம்ம வாட்டி வானாங்க மசிச்சு மசிச்சு அப்படியே விட்டு கொள்ளணும். அப்போ தான் எங்களுக்கு நல்ல கறியாக வரும். இந்த உருளைக்கிழங்கோட சேர வேணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உருளைக்கிழங்க போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து எங்களுக்கு உருளைக்கிழங்கு இப்போ இந்த ரோலாக போயிடுமென்றதுக்காக உருளைக்கிழங்கு அந்த எங்களுக்கு அந்த குலைவா தெரியணுமென்றதுக்காக ஒன்று போட்டிருக்கிறேன். மிச்சமெல்லாம் சிக்கன் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுக்குள்ள நீங்கள் உப்புகள் பார்க்கணுமென்னா இந்த கட்டு வச்சு பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ரோல்ஸுக்கு ஏற்ற கறி எங்களுக்கு முடிஞ்சது. பார்த்தீங்களா, இது முடிஞ்சது. இனிமேல் நாங்கள் எங்களுக்கு இனிமேல் வந்து நாங்கள் ரோல்ஸாக சுற்றுவோம்.
இப்போ வந்து நாங்கள் ரோல்ஸ் சுற்றுறதுக்கு முன்னமா இந்த சட்டியில் எண்ணெயை விட்டு கொள்வோம். கொதிச்சுச்சுன்னா நாங்கள் டக்கு டக்குன்னு சுற்றி சுற்றி இதுக்குள்ளே போட வேண்டியதான். பார்த்தீங்களா? இப்போ நொன்பட் சட்டி தான் வச்சுருக்கேன். அளவா விட்டுட்டு நாங்கள் திருப்பி திருப்பி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு வேகிடும். அது வந்து கொதிக்காட்டுக்கு நாங்கள் எங்களை வந்து ரோல்ஸை சுற்றி கொள்வோம். அதுக்கு கொஞ்சமாக நான் இப்படி ஒரு இது வச்சுக்கேன். அதில் தான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி போட்டு இந்த ரோல்ஸுக்கு பிடிச்சி வச்சிருக்கிறேன் சரியான உருண்டைகள். அதை வந்து இப்போ நான் உண்டு உண்டா எடுத்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரோல்ஸுக்கு சுற்றி இதுக்கா என்னென்னு சொல்கிற ரஸ்க்கு தூளுக்கு துவச்சி போடுறதுக்காக இங்கால முட்டையை ரெண்டு அடித்து வச்சுருக்கேன். அதையும் வடிவா அடித்து கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தட்டி கொள்ளுவோம். நான் வந்து உருட்டுக்கட்டையால் ஒன்றும் தட்டையில், நீங்கள் உருட்டுக்கட்டையால் தட்டி கொள்ளுங்க. அதோட சைஸாக தான் ரோல் பிடிச்சி கொள்கிறேன். நீங்கள் உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாவை எடுத்து உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரோல்ஸை பிடிச்சி கொண்டுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் எண்ணெய் விட்டபடியாக நல்ல இதாக எனக்கு வருகுது. இந்த சரியாக வட்டமாக வரணுமெண்டு இல்லை, இது கொஞ்சம் மேலே கீழே கொஞ்சம் இப்படி இழுத்து விட்டீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நல்ல சுகமாக நாங்கள் ரோல்ஸை சுற்றி கொள்ளலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கறியை நாங்கள் நல்ல அளவாக வச்சுக்கொள்ளுவோம். கரண்டியாலையும் வச்சுக்கொள்ளலாம், நீங்கள் கையாலையும் ஒரு பிடி மாதிரி வச்சுக்கொள்ளலாம். நாங்கள் கரண்டியாலேயே வச்சுக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து எப்படி சுற்றுறது பாருங்க, இப்படி வைக்கிறீங்க. இப்போ வந்து நாங்கள் கடையில் இல்லை தானே, வீட்டிலேயே நாங்கள் ரோல் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இதை இப்படி மடிக்கிறீங்க, இதை இப்படி மடிக்கிறீங்க, இப்படியே சுற்றுறீங்க. இதுதான் ரோல்ஸ். பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் இப்படி இதை அப்படி மடித்து விட்டுட்டு சுற்றிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு இதாக வரும். பார்த்தீங்களா? உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்களா? ரோலை சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு. இதை வந்து இப்போ இங்கால வைப்போம். இங்கால வச்சுட்டு இன்னும் கொண்டு எங்களுக்கு எண்ணெய் கொதிக்கல, நாங்கள் இன்னும் கொண்டு தட்டுவோம். இந்த விட்ட எண்ணெய் எனக்கு போதுமான அளவில் இருக்குது. இதில் காணாட்டா நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. உங்களோட உருட்டு கட்டையில இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இப்படி ஒரு மாவுளோ என்னண்டாலும் நீங்கள் வச்சு இந்த ரொட்டியை தட்டி கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஒரு ரேயா என்னண்டாலும் கிடக்கிறதால நாங்கள் ஏதாவது சாப்பாடை செய்யணுமோ அதை செய்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த ரோல்ஸும் சுத்த போகிறேன். பார்த்தீங்களா? இப்போ வந்து கிட்டத்தட்ட இதில் கணக்கு கறி இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கறியை வச்சுக்கொள்ளுங்க. இப்படி வைக்கக்குள்ள கொஞ்சம் நீள ஷேப்பில் கறியை இப்படி வச்சுக்கொள்ளுங்க. பாருங்க, இப்படி எடுத்து முன்பக்கத்தால் மடிக்கிறீங்க. கொஞ்சம் முன்பக்கம் ஓட்டியாக வந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்படி சுற்றி கொண்டு போய்க்கலாம் உங்களுக்கு நல்லா. இதை நீங்கள் சதுர ஷேப்லையும் மடிச்சு கொள்ளலாம். பாருங்க, இந்த இதில் ரோட்டை வந்துருக்கு தானே, அதெல்லாம் இப்போ மறைஞ்சிடும் பாருங்க.
பார்த்தீங்களா? பார்த்தீங்களாண்டா ரோல்ஸ் ரெடி. பார்த்தீங்களா? இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெய் கொதிச்சுட்டு நாங்கள் போட்டுக்கொள்வோம். இந்த ரெண்டையும் முதல் போட்டுட்டு எண்ணெய் கொதிச்சுட்டு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முட்டையில் துவைக்க போகிறேன். இந்த வெங்காயம் ஒன்று இருக்கு. இப்போ வந்து இதுக்குள்ளே துவைச்சிட்டு இப்போ நாங்கள் மச்சமண்டு சொன்னபடியாக நான் இதுக்குள்ளே துவைக்கிறேன். இந்த கையால் தான் இதை நாங்கள் துவைச்சி போட போகணும். இதை வந்து நாங்கள் வேறு கரண்டியாலையில் துவைச்சி எடுக்கிற கஷ்டம். இப்போ வந்து இதை வடிவாக உருட்டுவோம். இந்த ரஸ்க்கு தூளில் போட்டு வடிவாக நான் வந்து ஒரு சைஸில் தான் இந்த ரோலை செய்து கொள்கிறேன். நீங்கள் உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. பார்த்தீங்களா? இப்போ பாருங்க போட போகிறேன். அது பொரியட்டுக்கு இங்கால மற்றதையும் நாங்கள் துவைச்செடுப்போம். எங்களுக்கு இந்த இதுக்குள்ள முட்டைக்குள்ளே துவைக்கிற காரணம் என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இந்த ரஸ்கு தூள் சேர்றபடியாக தான். அடுப்பை வந்து குறைச்சி போட்டு போட்டிங்கன்னு சொன்னால் சரி, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நாங்கள் மெல்லிசா முதல் போட்டதை திருப்பி விடுவோம். பெரிய சட்டியிலையும் வச்சு நீங்கள் பொரிச்சு கொள்ளலாம். இப்போ வந்து நான் இதுக்குள்ளேயே எனக்கு சுவம் இதில் வந்தால் எண்ணெய் மேலால் நிற்கணும் மட்டும் இல்லை, நீங்கள் விடுறேன்னா நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து இது வீணா எண்ணெயை ஊற்றுறது தானே, அதனால் அளவாக எண்ணெயை விட்டு விட்டு நான் பிரட்டி கொள்ள போகிறேன். பாரு, எனக்கு சூப்பராக ரோல்ஸ் வந்துடுது. பார்த்தீங்களா? ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி எடுத்தீங்கன்னு சொன்னால் இங்கே வடிவாக ரோலில் சுட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து நான் ஒரு ஆள் தானே தனியாக நான் தட்டி தட்டி ரோலை செய்து செய்து பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, இடையில உங்களுக்கு காட்டுவேன். இந்த கட்டு உங்களுக்கு எடுத்து போட்டு நான் இன்னும் ஒருக்கா இடையில காட்டி காட்டி உங்களுக்கு பொரிச்சு கொண்டே இருப்பேன். என்னென்னு சொன்னால் அப்படி டெய்லி காட்டி கொண்டு இருக்க இயலாது. பார்த்தாலே உங்களுக்கு விளங்கு நல்ல ஒரு ரோல் இதுக்கு வந்து கொண்டு இருக்குது பாருங்க. அடுப்பை வந்து தனித்து பொரியுங்க, திருப்பியும் சொல்கிறேன். பார்த்தீங்களா? நினைச்ச உடனே நீங்கள் ரோல் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். பார்த்தீங்களா? எங்களுக்கு இது வேகிட்டு நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளுவோம். பேப்பரில் தான் நாங்கள் அதை போட போகிறேன். இப்போ வந்து நாங்கள் இந்த இப்படி ஒரு கோப்பையில் போட்டுக்கொள்வோம். பார்த்தீங்களா? எங்களுக்கு ரோலின் வடிவை பார்த்தீங்களா இப்படி வந்திருக்காண்டு. இதையும் காட்டுங்க. இதையும் வந்து கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் எண்ணெயை குண்டாளமாக விட்டால் நல்லது போலங்க. மாற்றுவோமா சட்டியை?
சட்டி மாற்றினா இல்லை.
சாப்பாட்டை விட இன்னும் கூட வரும்.
ஒரு சொட்டு விடலாம் தானே, என்னன்னா இப்படியும் பொரிச்சு எடுக்கலாம். ஆனால் பிரச்சனை இல்லை தானே, டக்குன்னு பொரிச்சிடலாம். ஆனால் இப்படி திருப்ப தேவையில்லை என்ன?
இருப்பா போயும்.
ஓகே, இது எங்களுக்கு இதுவும் போயிட்டுது, இதுலயே செய்வோம் என்ன?
பரவாயில்லை இல்லை, பரவாயில்லை, இதுலேயே நாங்கள் செய்வோம். ஓகே,
பாருங்க, இங்கே சூப்பராக வந்திருக்கு ரோல். பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிக்குமா ரோல்?
கடை ரோல் தோற்று போடும். கடை என்ன கடை
பார்த்தீங்களா? சூப்பராக வந்திருக்கு பாருங்க மக்களே, சூப்பர் சூப்பர். இப்போ நான் இப்போ ஒரு கொஞ்சத்துக்கு உங்களுக்கு பொரிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ரோலுகளும் சுற்றி வச்சுட்டேன். பார்த்தீங்களா எப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி? சூப்பராக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. எப்படி எல்லாம் சுற்றி நல்லா வடிவாக நீட்டாக வச்சுட்டேன். இப்போ திருப்பி என்ன செய்ய போறேன்னு சொன்னால், நான் இதுக்குள்ள தோச்சு இந்த முட்டைக்குள்ள இருக்கா தோச்சு அங்கால ரஸ்குக்குள்ள தோச்சு இப்போ பொரிக்க போகிறேன். இப்போ ரெண்டு பொரிச்சபடியே அப்படியே நான் நிப்பாட்டிட்டேன். இல்லைன்னா என்ன சொன்னால் உருட்டையில தானே. பார்த்தீங்களா? இங்கால காட்டுங்க அந்த ரெண்டு நான் ரெண்டு பொரிச்சபடியாக அப்படியே நிப்பாட்டி போட்டேன். இப்போ வந்து நாங்கள் மற்றதையும் போட்டு கொள்வோம். வடிவா நீட்டாக இந்த ரஸ்க்கு தூளை பிரட்டி எடுக்க வேணும். இப்போ பாருங்க போட போகிறேன். அதான் அந்த எண்ணெய் வந்து கறக்கத்தான் செய்யும், ஒன்றும் செய்யலாம். அது என்னென்னு சொன்னால் அது நாங்கள் பொரிக்க பொரிக்க அது கறக்கத்தான் செய்யும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பியும் துவச்சி ஒரு காப்பி ரெடி எடுப்போம். இந்த பால்ஸ் வந்து இந்த இதை வந்து போலின்னு சொல்கிறது நான் இந்த மா உருட்டின அப்புறம் அந்த போலியை நீங்கள் அளவாக அந்த ரோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அளவாக நீங்கள் உருட்டி எடுங்கோ.
ரோல்
ரெண்டா தான் உங்களுக்கு கணக்கான ரோலாக நீங்கள் இப்படி போடு இது வேண்டிவீங்க. என்னென்னு சொல்கிறது,
குடிப்பீங்க
பிடிக்கிறது ரோலை சுற்றி கொள்ளலாம். இப்போ எங்களுக்கு மற்றதும் சரி போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து டக்குன்னு கருத்துடும் பாருங்க, கொஞ்சம் டக்குன்னு போட்ட உடனே கறக்குது. இங்கே பார்த்தீங்களா, இது கொஞ்சம் எரிய விட்டுட்டேன், இருந்தாலும் பரவாயில்லை. நாங்கள் கொஞ்சம் அடுப்பு கொஞ்சம் ஹீட்டில் விட்டுட்டேன். அதை வந்து நாங்கள் நல்ல வடிவான பதத்தில் எடுத்துக்கொள்வோம். பார்த்தீங்களா, இன்னும் போடலாம். நான் ஒரு பிராக்கு பார்த்தா இப்படி தான் எரிஞ்சு விட்டுரும் ரோல். எங்களுக்கு அந்த ரஸ்க்கு தூள் வந்து ஒரு மெதுமையான இதுதானே. இஞ்சால பார்த்தீங்கன்னா சரி, எங்களுக்கு இந்த இதை எடுத்துக்கொள்ளலாம். என்ன, ஆனால் அது கருவே இல்லை.
இல்லை, அது ரஸ் தூளாண்டபடியாக தான் அந்த கருப்பு விழுந்துருக்கு. மற்றும் எண்ணெய் கொஞ்சம் சூட்டில் விழுந்துருக்கு.
அதான் அதான் கருவே இல்லை.
கரையலை கரையலை மற்ற ஓகே ஓகே.
இஞ்சால பாருங்க, இது நல்ல பொன் கலர் ஆகிறங்க நெஞ்ச இது சூப்பராக இருக்குண்ணே. இனிமே வந்து இதையும் எடுப்போம்.
அது இல்லை.
இதையும் காட்டி போட்டு எடுத்து போட்டு இனிமே புல்லா நான் சுத்தின வழியாக காட்டி நான் புல்லா இனிமே வந்து புல்லாவே பொறிச்சு போட்டு காட்டுவோம். என்ன போகிறோங்க, இதையும் எடுத்து போட்டு இந்த சுற்றி சுற்றி பொறிச்சு எடுக்க வேணும்.
ஓகே,
இங்கே பார்த்தீங்களா,
குண்டால சட்டியாக வச்சிருந்தால் கொஞ்சம் ஓகே, அது பிரச்சனை இல்லை.
நல்லது. ஆனால் இதண்டா கொஞ்சம்
நாங்கள் என்ன கணக்க ரோல் 100 200 ரோல் பிடிக்க வருவோம் இல்லை தானே?
இங்கே பார்த்தீங்களா, இதுவும் சரி. பார்த்தீங்களா, நீங்களே வீட்டில் இருந்து நல்லா ஈஸியாக செய்து சாப்பிடலாம்.
வேற பார்த்தீங்கன்னா
வேணா
சும்மா ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளில் சும்மா இப்படி ஒரு இதெல்லாம் செய்து பார்த்து சாப்பிடலாம், சந்தோஷமாக சாப்பிடலாம்.
ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் மற்றதையும் போட போகிறேன். இனிமேல் வந்து உங்களுக்கு புல்லாக பொரிச்சு போட்டு காட்டுறேன். இந்த எண்ணெய் நல்லா கொதிக்குது. என்ன ஓகே பாருங்க, முழு ரோல்ஸும் சுட்டு முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி. இங்கால பார்த்தீங்களான்னு சொன்னால் அந்த மிஞ்சினமா இருக்குது தானே, அதை பூரி மேலே சுட்டு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு ரஸ்க்கு தூள் இல்லை, இப்படியே சுட்டு முடிச்சுட்டேன். இதை வந்து இங்கால மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு நாங்கள் இப்போ ரோலை எப்படி சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க, சோஸ் விட போகிறோம். இந்த சோஸோட சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி தான் இருக்கு. வேணா
எனக்கு சோசண்டா ரோலுக்கு சோசண்டா தான் நான் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவேன்.
இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க பார்ப்போம்.
ஓகே,
ஒரே இதுலேயே தொட்டு சாப்பிடுவோம். இங்கே வேறுங்க கிட்ட ஒன்று காட்டுவோம் இந்த ரோலின் அழகான வடிவுகளை பார்த்தீங்களா? இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுவோம். பிக்க போகிறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதை ரெண்டாக்கி போட்டு தான் நான் சாப்பிட போகிறேன். ஏன்னு சொன்னால் பிக்காக்கு முன்னே சோஸில் தொடணும், இதமாக இருக்கும். திருப்பி காட்டுவோம் சோஸ். ஓகே சாப்பிடுவோம்.
கடையில் வந்து இப்படி சுவையில் ரோல் வராது. ஒரு ரோல் 180 ரூபா கடையில். பாருங்க, நோமலாக நாங்களே இல்லை வேறு எத்தனை ரோல், ஒரு 15 ரோல்ன்றாங்க 2150 ரூபா, ஒரு 800 ரூபா அரைவாசி செலவில் செய்கிற வேலை.
இது மட்டும் இல்லை, முட்டை ரோல் எல்லாம் செய்யலாம். முட்டையெல்லாம் அது முட்டையை வந்து துண்டு துண்டா வைக்கிறது, உருளைக்கிழங்கு கறியை காய்ச்சி போட அதுக்குள்ள
ராஜாவுக்கு உள்ள கடையாச்சும்
இப்போ நாங்கள் சாப்பிட்றத காய்ப்போம். உண்மையாக ரஜ்ஜி ரோலண்டா ரஜ்ஜி ரோலா.
சூப்பர் டேஸ்டாக இருக்குது.
இது வந்து எங்களுக்கு இப்படியே நைட் சாப்பாடாக முடிக்க போகுதுண்ணா. உண்மையாக சூப்பராக இருக்குது.
இது நைட் சாப்பாடு அளவாக சாப்பிட்டுட்டு இரவில் வந்து கணக்கை சாப்பிடக்கூடாதான் சொல்லுவாங்க.
இது அவ்வளோ சாப்பிடக்கூடாது கணக்கானா. என்ன சாப்பாடு என்ன சாப்பாடு
அப்படியே என்ன சாப்பாடும் போலதான். காலமே மந்திரி மேலே சாப்பிடணும்னா, இரவு மத்தியானம் அரசன் மேலே சாப்பிடணுமா, இரவு வந்து பிச்சைக்காரன் மேலே சாப்பிடணுமா. அதான் சாப்பாடு ஒழுங்குன்னு சொல்லி ஒரு ஆக்கள் சொல்லுவாங்க சும்மா. அப்படி இரவு அளவா சாப்பிட்டுட்டு
உண்மையா உண்மையா அந்த மாதிரி இருக்கு. தம்பி வாங்கோ. உண்மையா சுவையோ சுவையா என்ன
நல்ல சூப்பர்
கொண்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த உள்ளுக்குள்ள வச்ச அந்த என்னன்னு சொல்றது கறி வந்து எப்படி இருக்கு?
கறி. நான் அந்த அதான் ரோலுக்கு அதான் அந்த சொப் அந்த பொறிக்காம அவிச்சு போட்டு வளர்க்குறதா அந்த ரோலுக்குரிய கறிக்கு டேஸ்டாக இருக்கு.
சொப்டா இருக்கு, டேஸ்டா இருக்கு. இங்க வந்துட்டாரு, இங்க வந்துட்டாரு வேறங்கோ. எங்களுக்கு தம்பி குட்டி வந்துட்டார். காய் சொல்லுங்க, எல்லாரும் புள்ளைய தேடிடுவாங்க. காய் சொல்லுங்கடி, சொல்லுங்க அச்சாப்ல சொல்லுங்க சொல்லுங்க.
பேலூன்.
சொல்லுங்க.
தம்பி வந்து இங்கே ரோல் சுட சுட வேற பூரி சாப்பிட்டுட்டா சுட்டு கொடுங்க.
காய் பூரி பூரியும் நல்ல சோசம் விட்டு நல்ல ஒரு கறியும் விட்டு சாப்பிட்டுட்டார். அதனால அவருக்கு இப்ப வேண்டாமா. ஆளுக்கு இனிமே இன்றைக்கு பகல் வந்து நித்திர கொள்ளையில, அதான் நாள் அப்படி இப்படி நிற்குது. இப்ப வந்து புள்ள வந்து இப்ப வீடியோ வந்து குழப்புறையில நான்
நேரம் எங்களை 8 மணி ஆகுது. அப்போ குழப்ப வார இல்லை.
கட்டிக்காரன். ஓகே, நாங்க இனிமே இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன தம்பி பாய் சொல்லுங்க பாப்பா, இருக்கா காய் சொல்லுங்க இல்லைன்னு சொன்னா சொல்லுங்க சொல்லுங்க.
நாங்கள் இந்த மீடியா முடிச்சுக்கொள்ளும்.
எல்லாரும் புள்ளைய தானே பாக்குறா.
ம்
அங்க சொல்லுங்க, அங்க பார்த்து சொல்லுங்க.
கட்டிக்கா.
வீடியோ முடிக்க போறேன். ஓகே மக்களே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய் கத்திக்கா.
<laughs>